நயமோகன ரூபசிங்கார நதி வேடுவனற்ற உதாரன்
நயமாக நரும சிங்கார நதி வேலி வனத்தவதாரன்
நம்ம விளங்கலம் நிலவரம் ஒழித்து நின்னலம் மன்னலம் வாழ்க.
நாடு ஆ
கண்டலும் கண்டலும் நாடு கண்டவன் காலையில் கூடல் பாடு கண்டலும் கண்டலும் கண்டவன் நாடு கண்டவன் காலையில் கூடல் பாடு காவியமாடு
ஆ ஆ.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த கள்ளிக்காத்தான் காட்டிலே பக்தசாயுடு என்ற பெயரோடு சீரம் தொப்போடு இந்த காட்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு தலைவனாக இருந்து பாதுகாத்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
யாரு?
ஒரு நேரம் போல பட்டுன்னு வச்சுடுவேன்.
யார் அடிப்பா? யார் அடிப்பா?
சாமாங்கம்மா அடி வாங்கும் போது அநியாயமா
அடி வாங்குடா, அடி வாங்க.
ஆட விடு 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 ஐயா ஐயா விடு சாமி.
என்ன சொல்றாவ?
கிளம்பி கோவப்படலாமா?
என்ன சொல்றாவ?
கோவப்படாதீங்க ஐயா.
ஏ
தவறை செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க. ஐயா நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்த மொத எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
அதனால
கோவத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இடையிலான மலையை கூட கட்டி இருக்கலாம்னு வீரத்துறமே சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லுகிறார்.
சொல்லிட்டாரு.
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு
அடே கட்டிடும். எங்கடா? ஐ எங்க? ஏய் பிச்சு விடும் பிச்சு.
சூத்த இன்னைக்கு கீச்சிரு சாமி நீ இல்ல சும்மா
சரி, அவன் கதை விடு. ஏன் என்னடா என்னடா பீரோவா?
பீரோல துணி மாட்டேங்குது. ஆ
எங்க இருக்கு பீரோ?
இதுவா பீரோ?
ஆமா, ஸ்டீல் பீரோ.
இது நான் மர பீரோவா ஸ்டீல் பீரோவா? இதுவா எங்கடா இது?
ஏய் அட யார் அவன்?
நான் சொல்றேன், அவனை
இருக்குடா இருக்கும்.
உட்காருங்க, கோவப்படாதீங்க, உட்காருங்க.
ஆத்திரப்படாத, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு.
மூத்திர உடம்புக்கு தந்துரு,
கோவப்பட்டால்
குசு வரும்,
ஏய்
ஆத்திரப்பட்டால்
ஆய் வரும்.
அட சார் மூட்டா வாங்க.
சரி சரி உட்காரு உட்காரு.
ஏய்
இருட்டுல போனா பேய் வரும்.
அமருங்கள் மன்னா.
அமருங்க மாமா மன்னா.
ஒரு மன்னனை பார்த்து உக்காரு உக்காரா.
சிதான் ப்ளீஸ் கமான்.
அமருங்கள் மன்னாதி மன்னவா?
அமருங்கள் மாமா மன்னா.
ஆமா மன்னனா. அது எப்படி?
மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவரே மன்னவரே மன்னவாரி போனவர்.
அதுக்கு பாட்ட அப்ப இதுக்கு மன்னவா மன்னவா.
மன்னவாரி சொல்லணும். மன்னாதி அதானே?
மன்னவா
ஏய்
உட்காருங்க, ஸ்டேஜ் இது வாங்குது.
டேய், அதுல விடுங்க.
சரி சரி விடுங்க விடுங்க. ஆ என்னடா
ஏன் காலதாமதம்? ஏன் நேரம் மட்டும் வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குற?
உன்னதாண்டா.
என்ன கேக்குற?
ஏன் காலதாமதம்?
அது நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யார் கேக்குறது?
நானே.
கேளு
சேத்தாண்டா சாமி
டேய், உனக்கு என்ன நேரம்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்னதாண்டா.
யாரு கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் நேரம் மட்டும் வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாரு கேள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
என்ன என்னத்த கேளு?
என்னது
ஏய்,
வேலை அண்டுதான் அண்டுதான் அடிக்க ரெடி சாமி.
உனக்கு அண்டுதாப்பா.
எனக்கு அண்டாது நண்டு சாமி.
ஏய், சரி, அவங்க எப்படி? உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஏய் அண்ணாச்சி பாக்க, அண்ணாச்சி மண்ணா காசு பதில் சொல்றது எம்ம
என்னடா கை வாங்குறாவா?
ஆமாங்க ஆமாங்க, கோபத்துக்கு நாய் இருக்குன்னு அர்த்தம் இருக்குது.
நேரம் ஆகுது தெரியுமா?
என்ன கை வாங்குறா?
ஆமாங்க நாய் இருக்குது. யாரு வேணாலும் யாரை வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். அது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனா கேள்விக்குண்டான பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அதனால
நீங்க ஈஸியா கேட்டுறீங்க, என்னடா கால் தாமன்னு.
ஆமா,
நாங்களும் தெரியும் தலைவர் என்ன சொல்லி போடுறோம். இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீ பதில் சொல்லு.
நீங்களா என்னையா?
என்ன ஏன் என்ன யாரு இருக்கட்டும்
நான் யாரு? இந்நாட்டு மன்னன். என்ன பார்த்து ஒரு வேலைக்கார கேள்வி கேட்கலாமாடா?
அப்படி நினைக்காதீங்க.
கேள்வி கேட்பது நான் தானே கேட்கிற கேள்வி.
நீங்க தவறா நினைக்காதீங்க. தெரிஞ்சவங்க கேள்விதான், தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
எல்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு எங்களுக்கு தெரியாத விஷயம் நாங்க கேட்கணும் இல்லையா?
அதானே.
நீ சொல்றது உங்களுக்கு உக்காரு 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 கேள்றா.
கேள்றா கேள்றா கேள்றா
டேய்
கேட்கட்டுமா?
கேள்றா.
29மா வரணும்.
29 மா வரணும்.
எழுத்தால 29மா வரணும்.
சரி,
ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதுல அடங்கிருக்கணும்.
அதுலயே அடங்கி இருக்கணும்.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி கேட்க போறேன். சரி கேள்றா.
ஏ கேள்வி அதான் என் சின்ன ஐயா 29 மா வரணும்.
என்னடா இது? அதான் கேள்வியா?
எண்ணிக்கையில 29 மா வரணும்.
கேள்வி அதான்.
விளக்கமும் பதிலும் அதுலயே பொருளும் சேர்ந்து அடங்கி இருக்கணும்.
அதுக்கு விளக்கம் அடங்கி இருக்குதா?
அதுலயே அடங்கி இருக்கணும். பதில் சொல்லு.
எனக்கு தெரியலடா, தெரியல.
தெரியாத ஆளு பையன் தூக்கி நேரத்துக்கு வந்தான்.
சாப்பாட்டுக்கு வந்தா நான். ஏய்
நல்ல பாம்பு நிலையில ஆடுற மாதிரி ஆடுறான் பாரு.
நெளிடா மாதிரி எப்படி?
உம்மால வாங்கணும். 15 வருஷமா அடி வாங்க ஏமாத்திக்கிறான் தேவடியா பையன். வாங்குவான் பாரு இப்போ.
ஏய் சொல்லு சொல்லு
இப்ப நான் பதில விளக்க பொருள் நான் சொல்லிட்டேன்.
சொல்றா.
இப்போ வீட்டுல நீ இருக்கிற, வீட்டுல உங்க மனைவி இருக்காங்க, 2 பேரும் இருக்கீங்கன்னா நீ ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா. ஆமா, சாப்பிடணும்.
3 வேளை இப்போ சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன் சொல்லு.
உனக்கு தெரியாதாடா இது? ரெண்டு பேருக்கு ஒரு கையாச்சு போடுவான்.
ஊர்ல வந்த மட்டும் பேசின்னு தீனி துண்டுறா.
ஏய், அருமையான சாப்பாடு நமக்காக செய்யறாங்கடா.
ஏய் ரபிகரேடா.
எதை சாப்பிடுறது எதை விடுறது
ஐயோ வயிறு தான் இல்லை நமக்கு சாப்பிட்றதுக்கு.
முடிச்சிட்டு நானு.
அட நீங்க வேற, சாப்பாட்டுடைய சுவை ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க பரிமாறுற விதம் இருக்குது. அடாடாடாடா உண்மையிலே தெய்வலோக சாப்பாடு சொல்லுவாங்க.
ஐயா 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 ஐயா.
மனுஷன் வாழ்க்கையில போதும் அப்படின்னு எழுதினாக்கா எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிறு சாப்பாடு மட்டும்தான் போதும் சொல்லுவாங்க.
ஆமாண்டா
ஐயா தானத்திலே 32 தானங்கள் உண்டு. அதுல போதும் சொல்லிட்டு அன்னதானம் மட்டுமே அருமையான சாப்பாடு நமக்காக செய்யறாங்க. அதை வீணாக்கலாமா?
ஆமாண்டா. வீணாக்கலாமா? ஊருல வந்தா நான் நிறைய தான் சாப்பிடுவேன்.
கைது கீதிக்கு போனதானே கைது கட்டு.
அதானே கைது போதே கத்துறானே எப்ப பார்த்தாலும்.
நீ கையடிச்சு போடுற, உனக்கும் மனைவி சேர்த்து.
கையடிச்சு போடுவேண்டா. ஆமா
அந்நேரத்துக்கு ஒரு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறான்.
வருவாங்க.
விந்தாடி வந்துட்டானா நீ போட்ட கையடிச்சு அந்த 4 பேர் பத்துமா?
அது அப்புறம் பத்தாத பத்தாதுடா.
பத்துமா? பத்துமா?
டே பத்தாதுடா.
ஏய் பத்துமாயா? பத்துமா?
அடே அடே 21 மாவுல 10 மா வந்து விட்டது. புரிகிறது புரிகிறது.
பத்துமா வந்துட்டா
வந்து விட்டது.
மீதிய
மீதி இருக்கிறது மீதி 19 மாகுது.
19.
ஒரு சின்ன பையனுத்துக்கும் அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தை
ஏய் யாரா அவன்?
இருக்காதாடா?
இன்னைக்கு பிறந்த குழந்தை இருந்து நாளைக்கு சாக போற பெரியவர்களும் தேனை வெறுக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தேனை பிடிக்கும் இல்ல?
ஆச்சடா,
ஐயா எடுத்துக்க. ஐயா உங்களுக்கு தேனை பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
முட்டை எப்படி சாப்பிடுவேன்?
தேனை கொடுத்தா கையில ஊத்தி நக்குண்டா.
நக்கற பையன்.
நக்கு தானே சாப்பிடணும் தேனை. அப்படியே எடுத்து கொடுப்பாங்க.
சரி சரி உட்காருங்க, கோவப்படாதீங்க.
சொல்லு.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
குழந்தைக்கு நிக்கிறா.
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். மேல தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிக்குது.
கண்டிருக்கு
கீழே இருந்து அந்த பையன் மேல பாக்குறான்.
பார்த்தா அது அப்புறம் எட்டு குழந்தைங்க நமக்கே எட்டாது.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா? ஆ எட்டுமா?
குழந்தைங்க எப்படி எட்டா? எட்டாதுடா எட்டாதுடா.
எட்டுமா? எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
டேய் உமா தாயா இருக்கு. எட்டுமா? எட்டுமா?
அடே 10 இப்போ 8
முதல்ல பத்துமா இல்ல 8 18மா போச்சு.
போச்சு 11.
மீதி
11 மாகுது. இப்போ எங்க வீட்டுல பூனை இருக்குது.
பூனை.
எங்க வீட்ட
டேய் ஏன உங்ககிட்ட பூனை.
எங்க வீட்ட பூனை, உங்க வீட்டு எலி.
எலி பெச்சலிக்குதுடா.
நீ சுண்டையில கூட உன்னை யாரும் கேட்கல
டேய் வீட்டுல இருக்குதுடா பெச்சலி.
வச்சுக்கிறியா?
வளர்க்குற வளர்க்குற.
சரி சரி, வா வா வா.
எங்க வீட்டு பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது. இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா?
அது ரெண்டுக்குமே எப்ப பார்த்தாலும் பகடா.
வாங்க
என்ன பகையா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்தை பொறுத்தா உண்டு. மன்னர் வீட்டு எலி வேலைக்கார பூனைக்கு அச்சுமா?
அது எப்படி அஞ்சோம்? அஞ்சாதுரா அஞ்சாதுரா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுரா.
அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய்
டேய் கேட்டு போறான். அஞ்சுமா? மா மா
அடடே அஞ்சுமா.
அஞ்சுமா வந்துச்சு.
வந்து விட்டது.
மீதி இருந்தாலும் 6 மாகுது.
6.
இது ஒரு 1000 பேர் சபை இது.
சபடா
நான் கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுக்கிறீங்க.
சொல்லு.
நான் எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
டேய் நல்ல வார்த்தை இருந்தா கோவம் வராது.
சத்தியமா சொல்றேன் பாரு.
கெட்ட வார்த்தை இருந்தா பிச்சு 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 எடுத்துருவ.
நல்ல ஏன்னா கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேங்க. இது வந்து நல்ல வார்த்தை, கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன்.
நல்ல வார்த்தையே பேசணும். சரி சொல்லு.
மீதி இருக்கிறது எவ்வளோ?
6.
6 மாகு. இப்போ மொண்டாட்டி தேவடியா.
என்ன
இல்ல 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 கோபடா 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 கோபடா.
சொல்லாமாடா இந்த வார்த்தை சொல்லாமா? ஏய், நான் யாரு?
ஐயோ, உங்க மனைவி அவன் தேவையான்னு சொல்லல, கதையில கதையில ஐயா
இது கதியில வருதா?
கதையில கதையில வருது.
வேற என்ன? இப்ப இதேப்பா குழந்தை தூங்க வைக்கும் போது கதை சொல்லுவோம்.
சொல்றா சொல்றா சொல்றா.
கதையில பேய் வருது பூதம் வருமா?
வராத,
அது போல கதையில கதையில
கதியில வருது.
நீ உக்காருங்க, உக்காருங்க, உக்காருங்க.
உக்காரு உக்காரு.
சொல்றா நீ.
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா என்ன அவன் சிரிக்கிறா?
கதையில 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 கதையில.
என்னடா சிரிக்கிறாவா? கதியில வருது.
ஆமாங்க. இப்ப என் பொண்டாட்டி பத்தினி,
அவரு மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
பத்தினி
ஏன் இதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்து அவர் மனைவி பத்தினியா இருந்தா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினாலும் யாருக்குமே கதை புரியாது. இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இருக்குது, வாலி மோட்சம் நாடகம் இருக்குது.
அது கிரேதாயுகம், அது ராமாயணம் திரேதாயுகம்.
வாலி மோட்சமும் ஹரிச்சந்திரா ஒன்னா சேர்த்து கதை நடத்தினா யாருன்னா கதை புரியுமா?
ஏய், ஹரிச்சந்திரா புராணம் வேறு, வாலி மோட்ச புராணம் வேறுடா.
இது வேறு, அது வேறு.
ஆமா.
ஐயா, உங்க கதையில உங்க மண்டாட்டி யாரு?
தேவடியாடா என்ன சொல்லிட்டு சிரிக்கிறாமா?
ஐயா, முடியல. என் மண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி. இப்ப உன் மண்டாட்டி தேவடியா வந்து என் மண்டாட்டி பத்தினி பாத்தி தேவடியான்னா என் மண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
அதே பிறகு ஆறும் கோவம் தான் வரும். மனசு ஆறாதுரா ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமா?
டேய் ஆறாதுரா.
ஏய் ஆறுமாயா? ஆறுமா?
ஆமாண்டா, ஆறுமா வந்து விட்டது.
நான் கேள்வி கேட்டது எவ்வளோ?
29
29 கேட்டேன். பதில் உனக்கு புரிஞ்சிச்சான்?
தெரிஞ்சு போச்சு.
விளக்க தெரிஞ்சிச்சான்?
புரிஞ்சு கொண்டு
இதான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னு சொல்லி காமிச்சேன்.
ஏங்க அவனை விட
பாராட்டுகிறேன்.
குச்சி நாட்டு.
அவனா ஒரு ஏதோ. ஏய் சுமாரா இதை கேட்போம்.
ஏண்டா
வந்த விஷயம் பேச மணி ஆகுது பாரு.
இந்த கள்ளிக்கத்தான் காட்டிலே,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். எக்கச்சக்கமான கூட்டம், ஏராளமான மக்கள், வெளியூர் ஜனம் உள்ளூர் ஜனம் எவ்வளோ கடல் அலை போல தலைங்கி இருக்குது. தயவு செய்து சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, மற்ற கதைங்க தயவு செய்து அமைதியை மட்டும் கொடுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை ஐயா. தயவு செய்து அமைதி, சைலண்ட் பேசு.
இந்த கள்ளிக்கத்தான் காட்டு.
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கம்னு இருக்கம்மா ஐயா. மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆள்.
யாரா
தயவு செய்து அமைதி, சைலண்ட், அமைதி, அமைதி, சைலண்ட் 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 சைலண்ட்.
இந்த கள்ளிக்காத்தான் காட்டு? எல்லாம் அமைதியா அமர்ந்து கொண்டிருக்காங்க. நீ தானே கூச்சல் போடுற.
ஆனா நீ செய்த பூனை காசு யாரு?
சரியான கொழுவிடா நீ.
நீ செங்கோல வீதி அடி வயிற்றுல பேசுற வசமா அந்த உட்காந்துங்கிற மக்கள் காதல் இருந்தா கதை என்னன்னு புரியும்.
நீ தானே கொழுவு.
பேசுற மக்கள் அமைதி படுத்துற வாய் திறந்து கேளு.
முறாவாய முறாவாய அறிவட்டவனே.
விடு, சரி விடு.
இந்த கள்ளிக்காத்தான் காட்டிலே பக்த நாயுடு என்ற பெயரோடு சிறும் தொப்போடு இந்த களத்தில் வாழக்கூடிய மக்களை பாதுகாத்து வருகிறேன். டேய் உன்னதாண்டா. ஏய், நான் என்ன சொல்லுகிறேன்?
நீ போய் பேத்து போய் கத்தி கிடக்குற.
நான் கேட்கல, பூங்கொண்டு வேண்டியதானே.
என்ன மூடுற வாய நீ?
வர்ற வாய. இந்த கள்ளிக்காத்தான் காட்டிலே, இந்த கள்ளிக்காட்டிலே சொப்பாடு.
இப்படி வாயா வாரம் இப்படி வாரம் வாரம் வாரம்.
என்னடா
ஏய் ஏய்,
அவனை சுத்துறா?
என்ன செக்கு மாடா நீ? செக்கு மாடா. எவனோ செத்த எவனோ அழுத கதைன்ற கதையில இவர் மாத்திரம் நான் எவ்வளோ வேகமா பேசிக்கிறாரு. கோச்சுக்கிட்டு ஒரு பப்புனு வேஷம். ஆமா இல்ல சரிங்க சரிங்க நல்லதுங்க அப்படின்னு சொல்லாரு. ஏய் என்ன பேசுறது? என்ன மொச்சுக்கிறது?
டேய் டேய் என்னடா? டேய் டேய் டேய்
மேடம் மேல இந்த வேஷம் அந்த வேஷம் இல்ல. நாயா வேஷம் போட்டா வாய வேணா வாய வச்சுதான் ஆகணும். உடம்பு இந்த பெருசாக்குதுன்னா ஏய்
டேய் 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 வாடா வாடா டேய் வாடா.
என்ன குழந்தை உம்மால அடிக்கிற அடி சொக்கா சுத்தார கையில முறைக்காதடா முறைக்காதடா
டேய் சின்ன பையனா அவன். டேய் அட என்னடா போராட்டம் உங்களுக்கு?
என்ன தெரியும்? ஏய் உடம்பு கிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுக்காத. உம்மால போன உன்னை
டேய்
இல்லைங்க, நல்லா யம தூரம் போல இருக்குது.
ஏய் ஏண்டா உடம்பு தானே அப்படி?
யம தூரம் போல இருக்குது.
அவன் அறியாதவன் சின்ன பையனா, அவனுக்கு என்ன தெரியும்? ரெண்டாம் கட்டம் அவன்.
என்ன ரெண்டாங்க அதுவா?
சரி விடு, சரி விடுறா.
ஆத்து போட்டா 7 ஊருக்கு போல.
இந்த கள்ளிக்காட்டிலே
அவர் கேட்டான்னா நீ பதில் சொல்லு அவருக்கு. தம்பியா விநாயகா, யாருக்கிட்ட பேசுறதுன்னு முதல்ல தெரிஞ்சு பேசு. நான் உன் பேச்சுக்கு வந்தானா கம்முன்னு தானே. நீ என்ன அடிக்கிறதுக்கு வருதா? உம்மா ஒரு
டேய் அட டேய் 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 பூவே,
யாருக்கிட்ட பேசுறா? மொத்த வேஷம் மாட்டோம், நாயா வேஷம் மாட்டோம், நீ வெயிடா வாயா. மொத்த நாங்க
டேய் பூவே, என்னடா?
மொத்த நீ வை வாயா, என்ன வைக்க சொல்லாதா. உம்மா மூக்கல புறா விட்டு அடிப்பான். யாருக்கிட்ட பேசுறா? மொத்த எடுக்குதா சாமான எடுக்குதா? நாள் சரியில்லை இன்னைக்கு, இல்லைன்னா வச்சுக்கோங்க பத்த பத்த மூஞ்சி தூங்கும்.
டேய் டேய் வாடா. டேய் வாடா வாடா. வாய்
அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரங்க பேரு.
என்னடா மாப்பிள
ஏய் தெரியுமா, சூத்து 3 வாரத்துல போகிறான். ஆயத்தை நீ கேளு வாய்.
சொல்லுவாய்.
நான் சைலண்டா நின்னுங்கண்டா, அவன் எட்டி எட்டி அடிக்கிட்டு வரான்டான்னா பின்ன என்ன பண்ண?
அடிக்கு வந்தாரு, திருப்பி அடிக்க போறீ நீ? வா, ஏ அடிச்சு பாருடா, அடிச்சு அந்த பக்கம் தான்
என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? என்னடா பண்ணுவான்?
வந்தியா சிவமணி ஹோட்டல் அற்புதமான சாப்பாடு சாப்பிட்டியா? எதையும் வீணாக்கலையா?
இல்லையா?
சாப்பிட்டியா? இந்த கை எடுத்து இதுல வச்சுக்கின்னு, இந்த கை இதுல வச்சுக்கின்னு. ஏய் போடா போடா.
நீ போடா அப்படியே. அவனை போய் அடிக்கிறதுக்கு போறான்.
டேய் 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 வாடா.
ஐயா அவங்க மேல சிங்கிள்ஸ் முழுவான்.
யாரா வா? வரும்போது சண்டை போடுறீங்க.
ஐயா இருக்கிறாரு, அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போறேன் நானு.
என்ன பாடுறா?
ஆமா, மூஞ்ச பாரு, சூத்த பார்த்து நீ அது மேல இருப்பீங்க, மூஞ்ச தானே பாத்துக்கிறான்.
என் முகத்தை பாடுறா. டேய் டேய் விடுறா.
ஆ இன்னும் நான் ஓர பேசின்னு இருப்பேன்னா நான் பெரிய நான் தான்.
நான் வரும்போது சண்டை போடுற. சரி விடு, உன்னோட பெரிய தானே அவன். சரி விடுறா. இந்த கள்ளிக்காட்டிலே ஏண்டா எங்கடா சொல்ல வர்றீங்க?
எத்தனை நேரம் சொல்லிருக்கீங்க? நீ எத்தனை நான் 7 8 முறை சொல்லிட்டேன். கள்ளிக்காடு கள்ளிக்காடு.
எங்க சொல்ல வர்றீங்க? இதை பேச வர்றீங்களா? உங்க சண்டை தான் பொல்லா சண்டையாகுது. இந்த கள்ளிக்காட்டிலே பாடுறா. இந்த காடகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு தலைவனாக இருந்து பாதுகாத்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏய்
இருக்கும் இடத்துல கொள்ளையடித்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பது வழக்கம்.
ஆமா அதானே.
அப்படிதானே? ஊமையாடா நீ?
ஆ அம்மால தன்னை மேல வாயை போ புண்ணாக்குதான் வாயை குத்துட்டு தூத்த புண்ணாக்கு.
நான் போச்சா உனக்கு? டேய் ஆறு கட்டவனே, பழக்கமே அப்படிதான்டா அவனுக்கு.
அவன் வாய் போற பங்களா மாதிரி ஓன்னு தருவான்.
நான் இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு மகன் பிறந்தான்.
ஏன் சொல்லினா நான் அவனுக்கு குத்துருப்பில்ல, சும்மா தானே இருக்கிறான்.
எதுக்குடா
மன்னருக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அங்கே எட்டி அம்மனுக்கு மொட்டை அடிச்சு முள்ளு போடுறேன்னு வேண்டிங்கன்னு இருப்பேன்.
ரெண்டாவது குழந்தை பிறந்தா?
அளவு குத்துறேன்னு ஆப்ரேட்டருக்கு அவன் வாய் தான் சப்பு வாய் மாரி இருக்குது.
அப்படியா? மொட்டை அடிக்க போறியா?
ஆ அடிச்சிடுறேன்.
போய் வெடி அடிச்சுக்கா. நாய் ஒரே ஒரு மகன் பிறந்தான், கள்ளி காத்தான்.
ம்
வெளிநாடு சென்றிருக்கிறான் படிக்க.
ஆ ஆ
படிப்பு முடித்துவிட்டு இன்று வீட்டிற்கு வருகிறான். இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டும்.
செய்தியை
போலாம் போலாம்.
வாங்கடா.